ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்று சொந்த ஊர் திரும்பிய மயிலாடுதுறை மாவட்ட குத்துச்சண்டை வீராங்கனைகள். ஏழ்மை நிலையில் உள்ள தங்களுக்கு அரசு உதவி செய்தால் மேலும் பல பதக்கங்களை குவிப்போம் என நம்பிக்கை. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நான்காவது Youth and Sports Promotion National Championship போட்டி கடந்த பதினோராம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, ஹரியானா, இமாச்சல பிரதேஷ், பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் பங்கேற்று விளையாடினர். இதில் பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டோருக்கான பிரிவில் தமிழ்நாடு சார்பில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் உள்ள தெரேசா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயிலும் நான்கு மாணவிகள் கலந்து கொண்டனர். இவர்களில் மகேஷ், வைதேகி ஆகிய இரண்டு மாணவிகள் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் வென்றனர். மேலும் கார்த்திகா, ஹீமா ஆகிய இரண்டு மாணவிகள் இறுதிப் போட்டியில் வெற்றியை நூலிழையில் தவறவிட்டு வெள்ளி பதக்கத்தை கைப்பற்றினர். வெற்றி பெற்று ரயில் மூலம் சொந்த ஊர் திரும்பிய மாணவிகளுக்கு மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் தெரேசா கல்லூரி செயலர் கர்ணா ஜோசப் பாத், கல்லூரி முதல்வர் காமராசன் ஆகியோர் தலைமையில் அனைத்து துறை பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர் திரண்டு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஏழ்மை நிலையில் உள்ள தங்களுக்கு அரசு கை கொடுத்து நிதியுதவி அளித்தால் தேசிய அளவில் மட்டுமல்லாமல் சர்வதேச அளவிலும் பல பதக்கங்களை குவிப்போம் என வெற்றி பெற்ற மாணவிகள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
என் பேர் வைதேகி. நான் தரங்கம்பாடி மீனவ கிராமத்துலேருந்து வசிக்கிறேன். தெரசா காலேஜில் நான் ஒரு அஞ்சு வருஷம் படிக்கிறேன். எம்காம் படித்து முடிச்சிட்டேன். நான் சின்ன வயசுலேருந்து ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பேன். காலேஜ் படிக்கும்போது யூனிவர்சிட்டி மேட்ச்சு ஸ்டேட் லெவலில் நிறையா மெடல் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ங்கிறதுனால தான் நாங்கள் வந்துட்டு நேஷ்னலுக்குலாம் நிறைய போக முடியாது. இந்த தடவை எங்களுக்கு நிறையா வாய்ப்பு கிடச்சிச்சு. எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி கொடுத்ததுனால நாங்கள் நல்லபடியாக போய் நல்ல கோல்டு பதக்கம் த வின் பண்ணிட்டு வந்தோம்.
இவ்வளோ அளவுக்கு என்னை கொண்டு போவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு கோச்சு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களால தான் இந்த அளவுக்கு நான் இப்போ வந்திருக்கேன்.